GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கும்பராசி. கும்பராசிக்கு 4ல் வந்து குரு இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம குருன்னு இது பேர், இது பொருள்படும். இந்த அர்த்தாஷ்டம குருவுக்கு கண்டிப்பாக வந்து சங்கல்பமும் பரிகாரமும் தேவைப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயில்கள் நடக்கிற guru peyarchi விழாவில் நீங்கள் கலந்துக்கிட்டு அங்கே வந்து பரிகாரமும் சங்கல்பமும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவசியம் கலந்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிரமங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரம் குருவுக்குன்னு இருக்கிற ப்ராப்பரான ஸ்தலங்கள், ஆலங்குடி, திட்டை, கோவிந்தவாடி போன்ற குரு ஸ்தலங்கள், அந்த குரு ஸ்தலங்களில் நீங்கள் வந்து பங்கெடுத்தும் நீங்கள் வந்து இந்த பரிகாரங்களை பண்ணிக்கலாம். அது தவிர்த்து இந்த வருஷத்துக்குள்ள வழிபாட்டு முறைகள் அப்படின்னு வழிபாட்டு ஸ்தலங்கள்னு நம்ம பார்க்கும்போது திருவிடைமருதூர் அதில் பிரதான இடம் பெறுது. திருவிடைமருதூருக்கு நீங்கள் அவசியம் வந்து போகணும் அப்படின்றது. ஏன்னா உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் உள்ள சிரமங்களை குறைக்கிறதுக்கு திருவிடைமருதூர் போயிட்டு வர்றது, கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருவிடைமருதூர் போயிட்டு வர்றதும், அதே சமயம் திருக்கண்டியூர், அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள திருக்கண்டியூர் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு மிகுந்த சிறப்பை உண்டு பண்ணும். அதில் எந்த குழப்பமும் இல்லை. அதே நேரம் திருப்பூந்துருத்தி போயிட்டு வர்றதும், அதாவது அது வந்து திருப்பந்துருத்தின்னு சொல்லப்படுது இப்போது. அங்கே உள்ள காசிப தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் வந்து உள்ளுக்கு குடிக்கிறதும், அதை தண்ணீரில் கலந்து குளிக்கிறதும், அந்த அந்த ஜலத்தை வந்து வீட்டில் தெளிக்கிறதும் விசேஷமானது. அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அது தவிர்த்து சர்பஸ்தலங்கள்னு சொல்லப்படக்கூடிய திருப்பாம்பரம், கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருப்பாம்பரம், அப்புறம் அதே வட்டத்தில் உள்ள திருநாகேஸ்வரம், கெருகம்பாக், இது கீழ்பெரும்பள்ளம், அதன் பிறகு வந்து சென்னையில் உள்ள குண்டத்தூர் நாகேஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் கெருகம்பாக்கத்தில் உள்ள கேதுஸ்தலம் இது. இதன் பிறகு வந்து சென்னை டு திருப்பதி போகிற வழியில் உள்ள காளஹஸ்தி கோவில்லையும் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதும், அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு மேற்கொள்கிறதும் உங்களுக்கு வந்து சிறப்புகளை உண்டு பண்ணும். ஸோ ஏன்னா ஜென்ம சனி இருக்குது, அதே சமயம் அர்த்தாஷ்டம குருவும் இருக்குது. அப்போ அதே சமயம் 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால கடுமையான ஒரு கோல்சாரத்தில் கடுமையான ஒரு தசாபுத்தியில் நல்லது நடந்தால் ஒழிய இந்த கும்பராசிக்காரங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கிறது சிரமமானதுன்றதுனால இந்த ஸ்தலங்களுக்கு அவசியம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கெடுபலன்களை குறைச்சிக்க முடியுன்றது தெளிவு. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் இங்கே அவசியம் இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பாக திருப்போரூரும் நெல்வாயில் அறத்துறை போகிறதும் கூட உங்களுக்கு நல்லது தான். அதாவது விருதாச்சலம் பக்கத்தில் உள்ள நெல்வாயில் அறத்துறை, திருப்போரூர், அங்கே உள்ள சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி, இங்கே போயிட்டு வரதெல்லாம் உங்களுடைய சிரமங்களை குறைக்கும். அப்போ சிரமங்களை உங்கள் குறைங்க, உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.